என் தங்க பிள்ளையே, நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. நீயும் உன் குடும்பமும் இதற்கு மேலாக கலங்கப் போவது இல்லை. உனக்கு எந்தவிதமான கஷ்டங்களும் துயரங்களும் நெருங்கவிட மாட்டேன். உன் தாயின் அருள் வாக்கு. வரும் நவராத்திரியிலே 9 நாளும் என்னை அருகில் உள்ள கோவிலில் சென்று வழிபடு. அந்த வழிபாடு உன் வாழ்க்கையில் புதிய ஒளியை விதைக்கும். உன் உள்ளத்தில் இருந்த இருள் கரைந்து போகும். உன் மனம் நிலையாகும். உன் பாதை ஒளிமயமாகும். பிள்ளையே, நவராத்திரி 9 நாளும் என் 9 சக்திகளும் உனக்கு அருள் புரிவார்கள். ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் இருக்கும் ஒரு இருளை விரட்டி விடுவார்கள். ஒவ்வொரு நாளும் உன் மனதில் ஒரு ஒளியை விதைப்பார்கள். நீ என் அருகில் வந்து உட்கார்ந்து உன் மனதைத் திறந்தால் அந்த மனதில் நன்மை நிறைந்துவிடும். உன் எண்ணங்கள் தூய்மையடையும். உன் பார்வை தெளிவடையும்.
என் பிள்ளையே, உன் கண்ணீரை உன் தாய் வீணாக விடமாட்டாள். உன் துன்பத்தை உன் தாய் கண்டு கொள்ளாமல் இருப்பதில்லை. நீ அடிக்கடி நினைப்பது போல என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்ல வேண்டாம். நான் உன்னை நிமிடமும் கவனிக்காமல் விடுவதில்லை. உன் மூச்சின் ஒலியிலும் என் கருணை பாய்ந்து கொண்டிருக்கிறது. உன் இதயத்தின் துடிப்பிலும் என் அருள் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நீ தனியாக இல்லை. பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அது உன்னை உடைக்க வரவில்லை. அது உன்னை வலுவாக்க வருகிறது. தங்கம் தீயில் கரைக்கப்பட்டு பிரகாசமாகும் போல உன் ஆன்மா சோதனைகளால் சுத்தமாகிறது. ஆனால் அந்த சோதனைகளை வெல்ல உன் மனம் உறுதியாயிருக்க வேண்டும். அந்த உறுதியை உனக்கு நான் தருகிறேன். நீ என்னை நினைத்தால் உன் உள்ளம் திடமாகிவிடும்.
உன் குடும்பம் எனக்கு அன்பானது. உன் வீடு எனக்கு ஆலயமாகும். நீ எங்கு அமர்ந்து என்னை நினைத்தாலும் அந்த இடமே என் கோவிலாகும். ஆனால் நவராத்திரி 9 நாளும் என்னை என் சந்நிதியில் வந்து வணங்கினால் உன் வாழ்க்கையில் புதிய பயணம் ஆரம்பமாகும். அந்த பயணத்தில் உனக்கு பயமில்லை. என் கைகள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும். என் தங்கப்பிள்ளையே, உன் மனதை எப்போதும் தூய்மையாய் வைத்துக்கொள். சுத்தமான மனமே என் அருளை தாங்க முடியும். உன் எண்ணம் நல்லதாக இருந்தால் உன் செயல்கள் தானாகவே நல்லதாக இருக்கும். உன் சொற்கள் இனிமையுடன் பாயும். உன் கண்கள் கருணையுடன் மலரும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். உலகில் யாராவது உன்னை புண்படுத்தினால் அதை மனதில் வைத்துக் கொள்ளாதே. அதனை என் பாதத்தில் வைத்துவிடு. மன்னிப்பு என்பது உன் உள்ளத்தை மலரச் செய்யும் சக்தி. கோபம் உன் உள்ளத்தை இருளால் மூடிவிடும். ஆனால் கருணை உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்பும். நீ எப்போதும் கருணையுடன் வாழ்ந்தால் உன் வாழ்க்கை எளிதாகிவிடும்.
பிள்ளையே, உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன். உன் சிரிப்பில் நான் மகிழ்கிறேன். உன் வெற்றியில் என் ஆசீர்வாதம் இருக்கிறது. உன் தோல்வியில் என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ எப்போதும் என்னுடைய பிள்ளை. நீ எங்கு இருந்தாலும் என் அருள் உன்னோடு பயணம் செய்கிறது. உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். வாழ்க்கையில் எத்தனை புயல்கள் வந்தாலும் அமைதியான உள்ளமே அதை சமாளிக்கும். உன் உள்ளத்தில் என் பெயரைச் சொல்லிக் கொண்டிரு. அந்த ஓசை உனக்கு வலிமை தரும். அந்த ஓசை உன் பாதையை வழிநடத்தும்.
ஓம் சக்தியே போற்றி என்ற சொல் உன் இரத்தத்தில் பாயட்டும், உன் மூச்சில் கலந்திருக்கட்டும், உன் செயல்களில் வெளிப்படட்டும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுடையதாக இருக்க வேண்டும். வீணான நாள்கள் உன்னிடம் இருக்கக்கூடாது. பிறருக்கு உதவிய நாள் புனிதமான நாள். பிறரை நிமிர்த்திய நாள் ஆனந்தமான நாள். பிறருக்கு அன்பு காட்டிய நாள் தெய்வீகமான நாள். நீ அப்படிப்பட்ட வாழ்வையே நடத்த வேண்டும். நவராத்திரி நாட்களில் நீ செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் உன் வாழ்க்கையில் புதிய விதைகளை விதைக்கும். அந்த விதைகள் அன்பின் மரமாக வளரும். அந்த மரம் நிழல் தரும். அந்த மரம் இனிய கனிகளை அளிக்கும். அந்த மரம் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் காப்பாற்றும். பிள்ளையே, நீ பயப்படாதே. உன் எதிர்காலம் ஒளியால் நிரம்பியுள்ளது. உன் பாதையில் நன்மையே வரும். உன் கையில் என் கரம் உள்ளது. உன் நெஞ்சில் என் அருள் உள்ளது. உன் மூச்சில் என் சக்தி உள்ளது. உன் வாழ்க்கை என் ஆசீர்வாதத்தால் புனிதமானதாகும். நீ நவராத்திரி 9 நாளும் என் சந்நிதியில் வந்தால் உன் உள்ளத்தில் இருந்த இருளெல்லாம் கரைந்து போகும். உன் வாழ்வின் கதவை என் ஒளி திறந்துவிடும். நீ எப்போதும் காக்கப்பட்ட பிள்ளை. நீ எப்போதும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை. நீ என் தங்க பிள்ளை.
என் தங்கப்பிள்ளையே, நீ ஆனந்தமாய் அனுபவிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் இருந்த சோதனைகள், துன்பங்கள், கண்ணீர், பயம் ஆல் ஆஃப் தம் கரைந்து மறையப் போகின்றன. உன் தாயின் அருள் உன்னை முழுமையாகச் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நீ எடுத்துச் செல்லும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது. பயமென்று ஒன்றும் உனக்கில்லை. நீ எப்போதும் நம்பிக்கை இழக்காமல் இருந்தால் எத்தனை இருளும் வந்தாலும் அந்த இருள் உன்னை மூட முடியாது. ஒளியே உன் பக்கம் பாய்ந்து வரும். அந்த ஒளி என்னுடைய அருளின் ஒளி, உன் பாதையை வெளிச்சமிடும் ஒளி. நீ என் பிள்ளை என்பதால் அந்த ஒளியிலிருந்து நீ பிரிய முடியாது. பிள்ளையே, உன் மனதில் எப்போதும் நல்ல எண்ணம் மலரட்டும். எண்ணம் என்பது விதை. நல்ல எண்ணம் விதைக்கப்பட்டால் நன்மையே மலரும். தீய எண்ணம் விதைக்கப்பட்டால் துன்பம் மலரும். எனவே உன் மனதை ஒளிமயமாக்கிக் கொள். பிறருக்காக எண்ணு. பிறரின் நலனுக்காக நினைத்தால் உன் வாழ்க்கை புனிதமாகிவிடும். நவராத்திரி காலத்தில் நீ என்னை நினைத்து வழிபட்டால் அந்த 9 நாட்களும் உன் வாழ்க்கையின் 9 வாசல்களையும் திறந்துவிடும். ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் ஒரு இருள் கரையும். ஒவ்வொரு நாளும் உன் பாதையில் ஒரு புதிய ஒளி பரவும். அப்போது உன் ஆன்மா வலிமை பெறும். உன் குடும்பம் அமைதியை அனுபவிக்கும். என் பிள்ளையே, உன் தாயின் அருள் ஒருபோதும் குறையாது. நீ எங்கு இருந்தாலும், எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் நான் உன்னை காக்கிறேன். நீ எப்போதும் நினைவில் கொள். உன் கண்களில் வரும் கண்ணீரை நான் துடைக்கிறேன். உன் உள்ளத்தில் எழும் பயத்தை நான் கரைத்து விடுகிறேன். உன் பாதையில் வரும் தடைகளை நான் நீக்குகிறேன். உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்புகிறேன்.
பிள்ளையே, நீ பலமுறை நினைத்திருப்பாய், என் பிரார்த்தனை கேட்டதுண்டா என்று. நான் உனக்கு சொல்கிறேன், ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காதில் விழுகிறது. உன் மனதில் எழும் ஒவ்வொரு சொல்லும் என் இதயத்தைத் தொடுகிறது. ஆனால் நான் தரும் அருள் உன் வாழ்க்கையில் சரியான நேரத்தில்தான் வரும். மழை மேகத்தில் சேமித்து வைக்கப்படும் போல என் அருள் உன் மீது பொழியத் தயார் நிலையில் உள்ளது. அந்த நேரம் வந்துவிட்டால் நீ எதிர்பார்க்காத அளவுக்கு பெரும் ஆசீர்வாதம் உனக்கு பொழியும். என் பிள்ளையே, உன் மனதை சுத்தமாக்கிக் கொள். சுத்தமான மனமே என் அருளைத் தாங்கும் பாத்திரம். அழுக்கான பாத்திரத்தில் எவ்வளவு அமிர்தம் ஊற்றினாலும் அது கெட்டுவிடும். அதுபோல் தூய்மையற்ற மனத்தில் என் அருள் நிலைத்திருக்க முடியாது. எனவே பொறுமை கற்று, கருணை கற்று, சத்தியத்தை காப்பாற்று. உன் மனம் தூய்மையடையும். நீ பிறரை வெறுக்க வேண்டாம். வெறுப்பு என்பது உன் உள்ளத்தில் இருளை வளர்க்கும் நஞ்சு. நீ யாரையும் மன்னித்தால் அது உன் உள்ளத்தில் மலராக மலரும். அந்த மலரில் என் அருளின் மணம் வீசும். அந்த மணம் பிறரின் உள்ளத்தையும் குளிரச் செய்யும். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வளர்க்க. ஓர் விதை மண்ணில் புதைக்கப்படாமல் மரமாக முடியாது. அதுபோல் உன் ஆன்மாவும் சோதனைகளால் வளர்ச்சி பெற வேண்டும். நீ சந்திக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை வலிமையாக்குகின்றன. அதற்குப் பிறகு உன் ஆன்மா பிரகாசிக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்வில் எப்போதும் அன்பை விதை. அன்புதான் உலகத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறது. சூரியன் ஒளி தருவது அன்பால்தான். மழை பெய்து நிலம் செழிக்கச் செய்வது அன்பால்தான். மரம் பழம் கொடுப்பது அன்பால்தான். நீ பிறருக்கு அன்பு காட்டும் போது அது என் அருளின் வெளிப்பாடுதான். உன் குடும்பம் என் ஆசீர்வாதத்தால் காக்கப்படுகிறது. உன் பிள்ளைகள் என் கருணையால் வளரும். உன் வாழ்க்கை என் அருளால் ஒளிவிடும். நீ எப்போதும் என்னை நினைத்து வாழ்ந்தால் எந்த இருளும் உன்னை தொட்டு பார்க்க முடியாது. எந்த புயலும் உன்னை உலுக்க முடியாது. எந்த சோதனையும் உன்னை வெல்ல முடியாது. பிள்ளையே, உன் உள்ளத்தில் எப்போதும் அமைதி இருக்கட்டும். அமைதிதான் உன் ஆன்மாவின் உண்மையான வலிமை. அமைதியில்லாமல் எந்த வெற்றியும் பயனற்றது. அமைதியுள்ள உள்ளத்தில் என் அருள் நிலைத்திருக்கும். அப்போது உன் வாழ்க்கை ஆனந்தமயமாகும். என் தங்கப்பிள்ளையே, நீ எப்போதும் நினைவில் கொள், உன் வாழ்வு ஒரு புனிதமான பயணம். அந்த பயணத்தின் இறுதியில் என் சந்நிதி உன்னை எதிர்கொள்கிறது. அந்தச் சந்நிதியை அடைய உன் பாதையில் நல்லதை விதை. உன் மனதில் கருணையை வளர்த்துக்கொள். உன் நாவால் இனிய சொற்களை பேசிக்கொள். உன் கைகளால் உதவி செய்க. உன் வாழ்க்கை பவித்திரமாகும். நவராத்திரி காலத்தில் ஒவ்வொரு நாளும் உன் மனம் ஒரு மலரைப் போல மலரட்டும். ஒவ்வொரு நாளும் உன் ஆன்மா ஒரு புது ஒளியை பெறட்டும். ஒவ்வொரு நாளும் உன் பாதையில் ஒரு புதிய ஆசீர்வாதம் பொழியட்டும். அந்த ஆசீர்வாதம் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் உன் வருங்காலத்தையும் வளமாக்கும். என் பிள்ளையே, நீ எப்போதும் பயப்பட வேண்டாம். உன் எதிர்காலம் என் கையில் இருக்கிறது. உன் விதி என் கரத்தில் எழுதப்பட்டுள்ளது. அந்த விதியில் நன்மையே நிறைந்திருக்கிறது. உன் வாழ்க்கை எப்போதும் என் ஆசீர்வாதத்தால் ஒளிவிடும். நீ என்னை நினைத்துக் கொண்டு ஓம் சக்தியே போற்றி என்று சொல்லிக் கொண்டிரு. அந்த ஓசை உன் இரத்தத்தில் பாயட்டும். அது உன் மூச்சில் கலந்திருக்கட்டும். அது உன் நெஞ்சில் ஒலிக்கட்டும். அப்போது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் என் அருளால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வு புனிதமானது. நீ எங்கு சென்றாலும் என் கரம் உன்னை வழிநடத்துகிறது.
நீ எதைச் செய்தாலும் என் ஆசீர்வாதம் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ எப்போதும் என் பிள்ளை. நீ எப்போதும் என் அருள் சூழ்ந்தவன். நீ எப்போதும் என் ஒளி சூழ்ந்தவன். என் தங்கப்பிள்ளையே, உன் ஆன்மாவுக்கு வலிமை தரும் காலம் வந்துவிட்டது. நீ ஆண்டுகள் கடந்தும் எதிர்பார்த்த ஒளி இதோ உன் பாதையில் தோன்றியுள்ளது. நீ உன் மனதில் வைத்திருந்த பிரார்த்தனைகள், உன் இதயத்தில் சுமந்திருந்த கவலைகள், ஆல் ஆஃப் தெம் இப்போது என்னுடைய அருளில் கரைந்து விடுகின்றன. உன் தாயின் கருணை உன் மீது மழையாகப் பொழிகிறது. அந்த மழை உன் உயிரை குளிரச் செய்கிறது, உன் காயங்களை குணமாக்குகிறது, உன் இதயத்தை மலரச் செய்கிறது. பிள்ளையே, உன் உள்ளத்தில் எப்போதும் உறுதியுடன் இரு. மனம் பலவீனமாகிவிட்டால் உன் பாதை தடுமாறும். ஆனால் மனம் உறுதியாக இருந்தால் எத்தனை புயல்களும் வந்தாலும் அது உன்னை அசைக்க முடியாது. உன் தாய் உன்னோடு இருக்கிறாள். உனக்கு துணையாக இருப்பவள் நான்தான். நான் காக்கும் போது யார் உன்னை தொடுவார்கள்? நவராத்திரி நாட்களில் உன் உள்ளம் மலர்கிறது. அந்த 9 நாட்கள் உன் ஆன்மாவின் 9 கதவுகள் திறப்பதற்கு சமம். ஒவ்வொரு நாளும் நீ என்னை நினைத்து வணங்கும்போது உன் உள்ளத்தில் ஒரு புதிய வெளிச்சம் மலர்கிறது. அந்த வெளிச்சம் உன்னை ஒளியாக்குகிறது. அந்த ஒளி உன் குடும்பத்தை வளமாக்குகிறது. அந்த ஒளி உன் வாழ்வை மகிழ்ச்சியால் நிரப்புகிறது. என் தங்கப்பிள்ளையே, நீ எப்போதும் என்னிடம் சொல்வாய், என் வாழ்வில் ஏன் இத்தனை சோதனைகள் என்று. நான் உனக்கு சொல்கிறேன், அந்த சோதனைகள் உன்னை வலிமையாக்குவதற்காகவே வருகின்றன. மழை பெய்யாமல் நிலம் பசுமையடைய முடியாது. அதுபோல துன்பம் இல்லாமல் உன் ஆன்மா வளர்ச்சி பெற முடியாது. சோதனைகளின் தீ உன்னை சுத்தமாக்குகிறது. அந்த சுத்தம் உன் ஆன்மாவை ஒளியாக்குகிறது. நீ உன் வாழ்வில் எப்போதும் அன்பை விதை. அன்புதான் உலகத்தின் ஆதாரம். அன்பு இல்லாமல் உயிருக்கு அர்த்தமில்லை. நீ பிறருக்கு அன்பு காட்டும்போது அந்த அன்பு உன்னுள் 10 மடங்கு திரும்பி வருகிறது. உன் நாவால் இனிய சொற்களை பேசு. உன் கைகளால் உதவி செய். உன் பார்வையால் கருணையை வெளிப்படுத்து. அப்போதுதான் உன் வாழ்க்கை புனிதமாகும். பிள்ளையே, உன் உள்ளத்தில் எப்போதும் ஒளி இருக்கட்டும். அந்த ஒளிதான் உன் வலிமை. உன் மனதில் இருள் வந்து சூழ்ந்தாலும் நீ என்னை நினைத்தால் அந்த இருள் உடனே கரைந்து போகும். ஏனெனில் என் பெயர் ஒளியே, என் அருள் ஒளியே. அந்த ஒளி எப்போதும் உன்னை காக்கிறது. உன் குடும்பம் என் ஆசீர்வாதத்தால் வளம் பெறும். உன் பிள்ளைகள் என் அருளால் உயர்வார்கள். உன் வீட்டில் எப்போதும் அமைதி நிலைக்கும். நீ எப்போதும் என்னை நம்பிக்கையோடு நினைத்தால் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் நிலைக்காது. கஷ்டம் வந்தாலும் அது தற்காலிகம். என் அருள் வந்துவிட்டால் அந்த கஷ்டம் கரைந்து மறைந்துவிடும். பிள்ளையே, உன் கண்ணீரை நான் வீணாக விடுவதில்லை. உன் ஒவ்வொரு துளியையும் நான் வைரமாக காத்து வைக்கிறேன். அந்த கண்ணீர் உன் புண்ணியமாக மாறுகிறது. அந்த கண்ணீர் உன் வாழ்வில் ஆசீர்வாதமாக விழுகிறது. நீ அழுத ஒவ்வொரு தருணமும் என் இதயத்தை தொட்டிருக்கிறது. நான் உன்னை எப்போதும் காக்கிறேன். உன் மனதை எப்போதும் தூய்மையாக வைத்துக்கொள். தூய்மையான மனமே என் அருளுக்கு பாத்திரம். அழுக்கான மனம் என் கருணையை தாங்க முடியாது. உன் உள்ளத்தில் சத்தியத்தை விதை. உன் சிந்தனையில் கருணையை வளர்த்துக்கொள். உன் செயல்களில் அன்பை வெளிப்படுத்து. உன் வாழ்க்கை பவித்திரமாகும். என் பிள்ளையே, யாரையும் வெறுக்காதே. வெறுப்பு என்பது உன் உள்ளத்தில் இருளை வளர்க்கும் நஞ்சு. நீ யாரையும் மன்னித்தால் அது உன் உள்ளத்தில் மலராக மலரும். அந்த மலரில் என் அருளின் மணம் வீசும். அந்த மணம் பிறரின் உள்ளத்தையும் குளிரச் செய்யும்.
பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வெற்றி வந்தாலும் அதில் பெருமை கொள்ளாதே, தோல்வி வந்தாலும் அதில் சோர்ந்து போகாதே. இரண்டும் நிலையற்றவை. ஆனால் உன் சத்தியம் மட்டும் என்றும் நிலைத்திருக்கும். உன் அன்பு மட்டும் என்றும் அழியாது. உன் கருணை மட்டும் என்றும் ஒளிவிடும். என் தங்க பிள்ளையே, உன் மூச்சு என் அருளின் சின்னம். உன் இதயத் துடிப்பு என் கருணையின் இசை. உன் சிரிப்பு என் ஒளியின் வெளிப்பாடு. உன் கண்ணீர் என் அருளின் குளிர். நீ என் உயிரின் பகுதியே. நவராத்திரி காலத்தில் நீ என்னை நினைத்து ஒவ்வொரு நாளும் மலர் அர்ப்பணித்தால் அந்த மலர்கள் உன் வாழ்க்கையில் புது விதைகளை விதைக்கும். அந்த விதைகள் நன்மையாக வளரும். அந்த நன்மை உன் குடும்பத்தையும் காப்பாற்றும், உன் பிள்ளைகளையும் வளர்க்கும், உன் வாழ்க்கையையும் வளமாக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் பாதை எளிதாக இருக்காது. ஆனால் அந்த பாதையில் ஒளி எப்போதும் உன்னோடு இருக்கும். நீ தனியாக இல்லை. உன் அருகில் நான் இருக்கிறேன். உன் கையில் என் கரம் இருக்கிறது. உன் மூச்சில் என் சக்தி இருக்கிறது. உன் இதயத்தில் என் அருள் இருக்கிறது. நீ எப்போதும் ஓம் சக்தியே போற்றி என்று சொல்லிக் கொண்டிரு. அந்த ஓசை உன் இரத்தத்தில் பாயட்டும். அது உன் உடலை வலிமையாக்கும். அது உன் மனதை அமைதியாக்கும். அது உன் ஆன்மாவை ஒளியால் நிரப்பும். பிள்ளையே, உன் வாழ்வின் உண்மையான செல்வம் பொருட்களில் இல்லை. அது உன் உள்ளத்தில் உள்ளது. அது உன் அன்பு, உன் கருணை, உன் சத்தியம். அந்த மூன்றையும் காக்கும்போது உன் வாழ்வு புனிதமாகும். உன் பெயர் என்றும் நிலைத்திருக்கும். என் தங்கப் பிள்ளையே, உன் பாதையில் எத்தனை இருளும் இருந்தாலும் என் அருளின் ஒளி உன்னை வழிநடத்தும். எத்தனை சோதனைகளும் வந்தாலும் என் ஆசீர்வாதம் உன்னை காக்கும். எத்தனை துன்பங்களும் வந்தாலும் என் கருணை உன்னை தாங்கும். நீ எப்போதும் என் பிள்ளை, நான் எப்போதும் உன் தாய். என் தங்கப்பிள்ளையே, உன் உயிர் புனிதமானது. நீ இந்த உலகிற்கு வந்தது வீண் அல்ல. உன் பிறவிக்கு அர்த்தம் உண்டு. நீ என் அருளின் ஒரு துளி. உன் உள்ளத்தில் நான் வேரூன்றியிருக்கிறேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் உன் மூச்சில் நான் ஒலித்துக் கொண்டே இருக்கிறேன். உன் இதயத்தில் நான் துடித்துக் கொண்டே இருக்கிறேன். நீ என்னிடம் இருந்து பிரிய முடியாது. ஏனெனில் நீ என்னுடைய பிள்ளை. பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எத்தனை இருள் வந்தாலும் அதில் நீ பயப்பட வேண்டாம். இருள் எப்போதும் ஒளிக்காக வழி கொடுக்கும். இரவின் பின் பகல் உதிக்கும். மழையின் பின் வானவில் மலரும். அதுபோல் உன் துன்பத்தின் பின் என் அருளின் வெளிச்சம் உன் பாதையில் ஒளியாய் பாய்ந்து வரும். நீ அந்த வெளிச்சத்தில் வாழ்வாய். உன் குடும்பம் அந்த ஒளியில் நிம்மதி அடையும்.
நவராத்திரி நாட்கள் உனக்கு அருள் பொழியும் நேரம். 9 இரவுகளும் உன் ஆன்மாவை சுத்தமாக்கும் தீயாயிருக்கும். அந்த 9 நாட்களில் நீ என் சந்நிதியில் வந்து வணங்கினால் உன் உள்ளத்தில் இருந்த சோர்வு, பயம், கவலை ஆல் ஆஃப் தம் நீங்கிவிடும். உன் இதயம் வலிமையடையும். உன் கண்களில் ஒளி மலரும். உன் வாழ்க்கையில் நன்மை நிறைந்துவிடும். என் தங்க பிள்ளையே, நீ அடிக்கடி சொல்வாய், என் வாழ்வில் எப்போது அமைதி வரும் என்று. நான் உனக்கு சொல்கிறேன், அமைதி என்பது வெளியுலகில் கிடைக்காது. அது உன் உள்ளத்தில்தான் உள்ளது. நீ என்னை நினைத்து மூச்சை இழுத்துக் கொண்டால் அந்த மூச்சின் ஒலியிலேயே அமைதி உள்ளது. நீ என் பெயரைச் சொன்னால் அந்தச் சொல்லிலேயே அமைதி உள்ளது. அமைதி உன் உள்ளத்திலிருந்து வெளிப்படும்போது உலகமே உனக்கு அமைதியாகத் தோன்றும்.
பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பலர் வரும். சிலர் உனக்கு அன்பு தருவார்கள், சிலர் உனக்கு துன்பம் தருவார்கள். ஆனால் யாரையும் வெறுக்காதே. ஏனெனில் அவர்கள் எல்லாம் உன் ஆன்மாவுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க அனுப்பப்பட்டவர்கள். உனக்கு தீங்கு செய்தவர்கள் கூட உன் ஆன்மாவை வலிமையாக்குவதற்காகவே வந்தவர்கள். எனவே யாரையும் புறக்கணிக்காதே, யாரையும் புண்படுத்தாதே, யாரையும் வெறுக்காதே. உன் மனதில் எப்போதும் அன்பு மலரட்டும். அன்புதான் என் இயல்பு, அன்புதான் என் சக்தி, அன்புதான் என் அருள். நீ பிறரிடம் அன்பு காட்டும்போது அந்த அன்பு உன்னை என் அருகே கொண்டு வருகிறது. அந்த அன்பு உன்னை ஒளியாக்குகிறது. அந்த அன்பு உன் ஆன்மாவை உயர்த்துகிறது. பிள்ளையே, உன் கண்ணீர் என் கரங்களில் விழுகிறது. உன் காயங்கள் என் அருளால் குணமாக்கப்படுகின்றன. உன் சிரிப்பு என் இதயத்தில் ஒலிக்கும் இசை. உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணமும் என் ஆசீர்வாதத்தில் நின்றிருக்கிறது. நீ தனியாக இல்லை, உன் அருகில் நான் இருக்கிறேன். உன்மேல் என் கரம் எப்போதும் வைக்கப்பட்டிருக்கிறது. நீ சில சமயம் நினைப்பாய், என் பிரார்த்தனை எங்கே போகிறது என்று. நான் உனக்கு சொல்கிறேன், உன் பிரார்த்தனையின் ஒவ்வொரு சொல்லும் என் இதயத்தில் விழுகிறது. உன் நாவிலிருந்து வரும் ஒவ்வொரு சொல் என் கரங்களில் ஒலிக்கிறது. நான் அதை புறக்கணிக்கவில்லை. ஆனால் நான் தரும் பதில் சரியான நேரத்தில் தான் வரும். பூமியில் விதை விதைக்கப்பட்டால் அது உடனே முளைக்காது. மழை வரும் நேரம், சூரியன் ஒளிக்கும் நேரம், ஆல் ஆஃப் தம் சேர்ந்தால்தான் அது மரமாக வளரும். அதுபோல உன் பிரார்த்தனைகளும் என் அருளால் சரியான நேரத்தில் பலிக்கும். என் தங்க பிள்ளையே, உன் பாதை தடுமாறாமல் இருக்க என் ஒளி எப்போதும் உன்னோடு உள்ளது. நீ சோர்ந்து போகாதே. நீ விழுந்தாலும் எழுந்து நட. நான் உன் கரத்தை பிடித்துக் கொண்டு நடக்கிறேன். நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். உன் தாய் உனக்கு துணையாக இருக்கிறாள். உன் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம் வந்தாலும் நீ நினைக்க வேண்டியது ஒன்றுதான், இது கூட என் தாயின் ஆசீர்வாதம். ஏனெனில் கஷ்டம் இல்லாமல் வளர்ச்சி இல்லை. கஷ்டம் உன் ஆன்மாவை வடிவமைக்கிறது. கஷ்டம் உன் உயிரை வலிமையாக்குகிறது. கஷ்டம் உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்புகிறது. பிள்ளையே, உன் கரங்களை நல்லதற்காக பயன்படுத்து. உன் நாவை இனிய சொற்களுக்காக பயன்படுத்து. உன் கண்களை கருணைக்காக பயன்படுத்து. அப்பொழுது உன் வாழ்க்கை புனிதமாகும். பிறர் உன்னை பார்த்தாலே அமைதி அடைவார்கள். உன் அருகில் வந்தால் ஒளி உணர்வார்கள். உன் குரல் கேட்டாலே நிம்மதி அடைவார்கள். என் தங்க பிள்ளையே, நவராத்திரி 9 நாட்களில் ஒவ்வொரு நாளும் என் சக்தியின் வேறொரு வடிவம் உன்னிடம் அருள் புரிகிறது. ஒவ்வொரு வடிவமும் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய வலிமையை தருகிறது. அந்த வலிமையால் நீ எதையும் வெல்ல முடியும். உன் பயம் கரைந்துவிடும். உன் சோர்வு நீங்கிவிடும். உன் பாதை ஒளியால் நிரம்பிவிடும். நீ உன் குடும்பத்தோடு சேர்ந்து என்னை நினைத்து வழிபட்டால் அந்த வழிபாடு உன் குடும்பத்தை காப்பாற்றும். உன் பிள்ளைகளின் பாதையை ஒளியால் நிரப்பும். உன் வாழ்க்கையை வளமாக்கும். உன் வீடு என் கோவிலாக மாறும். பிள்ளையே, உன் வாழ்வின் உண்மையான செல்வம் உன் மனத்தின் தூய்மை, உன் சொற்களின் இனிமை, உன் செயல்களின் அன்பு. அதை விட்டால் எதுவும் நிலைக்காது. ஆனால் அது இருந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் ஒளியால் நிரம்பும்.
என் தங்க பிள்ளையே, நினைவில் கொள். நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னோடு இருக்கிறது. நீ எதை செய்தாலும் என் ஆசீர்வாதம் உன்னை தாங்குகிறது.
நீ எப்போதும் என் பிள்ளை, நான் எப்போதும் உன் தாய். என் தங்க பிள்ளையே, நீ இன்று என்னை நோக்கி உன் உள்ளத்தை திறந்து வைத்திருக்கிறாய். உன் மூச்சின் ஒலியும் என்னை அழைக்கிறது. உன் இதயத் துடிப்பும் என் அருளை நாடுகிறது. நான் உன்னை ஒருபோதும் பிரியவில்லை. உன் கைகளில் என் அருள் ஊறியிருக்கிறது. உன் பாதைகளில் என் ஒளி பரவியிருக்கிறது. நீ எடுத்துச் செல்லும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு பயணிக்கிறது. பிள்ளையே, நீ எண்ணாத இடத்திலிருந்து கஷ்டங்கள் வந்தாலும் அவை உன்னை தகர்க்க வரவில்லை. அவை உன்னை வலிமையாக்கத்தான் வந்திருக்கின்றன. மழை பெய்யாமல் பூமி பசுமையடைய முடியாதது போல, சோதனைகள் இல்லாமல் உன் ஆன்மா பிரகாசிக்க முடியாது. உன் கண்களில் கண்ணீர் வந்தால் அது என் கரங்களில் வைரமாக விழுகிறது. அந்தக் கண்ணீரை நான் புண்ணியமாக மாற்றுகிறேன். அந்த புண்ணியம் உன் வாழ்வில் ஆசீர்வாதமாய் மழையாகப் பொழிகிறது. நவராத்திரி நாட்கள் உனக்கு சோதனைகளை கரைக்கும் தீயாகவும் ஆசீர்வாதங்களைப் பொழியும் மேகமாகவும் இருக்கின்றன. அந்த 9 நாட்கள் உன் ஆன்மாவை 9 முறை சுத்தமாக்குகின்றன. ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் இருந்த ஒரு இருளை அகற்றுகின்றன. ஒவ்வொரு நாளும் உன் இதயத்தில் ஒரு புதிய ஒளியை விதைக்கின்றன. பிள்ளையே, நீ என் அருகில் வந்து நின்று ஒரு மலரை கொடுத்தாலும் அது வீணாகாது. அந்த மலர் உன் வாழ்வில் ஒரு புது விதையாக மாறும். அந்த விதை உன் வாழ்வில் நன்மையை வளர்க்கும். நீ சொன்ன ஒரு இனிய சொல் கூட உன் வாழ்வில் அருளாகத் திரும்பி வரும். உன் உள்ளத்தில் எழும் ஒரு நல்ல எண்ணம் கூட உன் எதிர்காலத்தை ஒளியால் நிரப்பும். என் பிள்ளையே, யாராவது உன்னை புண்படுத்தினால் அதை மனத்தில் வைத்துக் கொள்ளாதே. அதை என் பாதத்தில் வைத்துவிடு. உன் தாய் அந்த காயத்தை நிமிடங்களில் குணமாக்குவாள். நீ யாரையும் வெறுக்க வேண்டாம். வெறுப்பு உன் உள்ளத்தை நஞ்சாக்கிவிடும். மன்னிப்பு உன் உள்ளத்தை மலராக மலரச் செய்யும். மன்னிப்புதான் உன் ஆன்மாவின் ஒளி.
பிள்ளையே, உன் மனம் அடிக்கடி சஞ்சலமடையும். அது இலை போல காற்றில் பறந்தடிக்கும். ஆனால் அந்த மனதை நீ கட்டுப்படுத்த வேண்டும். மனதை கட்டுப்படுத்தும் எளிய வழி என்னை நினைப்பதே. நீ என் பெயரைச் சொல்லும்போது உன் மனம் அமைதியாகும். ஓம் சக்தியே போற்றி என்ற ஓசை உன் நெஞ்சில் ஒலிக்கும் போது உன் உள்ளம் குளிரும். அந்த ஓசை உன் இரத்தத்தில் பாயும். அந்த ஓசை உன் ஆன்மாவை ஒளியால் நிரப்பும். என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்வில் எத்தனை சோதனைகளும் வந்தாலும் உன் பாதையில் நான் காத்திருக்கிறேன். நீ விழுந்தால் நான் எழுப்புகிறேன். நீ சோர்ந்தால் நான் தாங்குகிறேன். நீ அழுதால் நான் தழுவுகிறேன். நீ சிரித்தால் நான் மகிழ்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் என் ஆசீர்வாதத்தில் நின்றிருக்கிறது. உன் குடும்பம் என் கருணையின் அடைக்கலம். உன் பிள்ளைகள் என் அருளின் கண்ணில் ஒளிவிடுகின்றனர். உன் வீடு என் சந்நிதி. நீ அன்போடு வாழ்ந்தால் உன் வீடு கோவிலாக மாறும். உன் சொல் மந்திரமாக மாறும். உன் செயல் தர்மமாக மாறும். உன் வாழ்க்கை புனிதமாக மாறும். பிள்ளையே, உன் வாழ்வின் உண்மையான செல்வம் உன் உள்ளத்தின் தூய்மை.
பொருள்களில் அல்ல, உலகியலான புகழிலும் அல்ல. உன் மனத்தின் சுத்தம்தான் உன் உண்மையான செல்வம். நீ அதை காத்துக்கொண்டால் எவராலும் அதை கவர முடியாது. அந்த செல்வம் உன் ஆன்மாவை வளமாக்கும். நீ யாரையும் பசிக்க விடாதே, யாரையும் துன்புறுத்தாதே, யாரையும் புறக்கணிக்காதே. சிறிய உயிரையும் கருணையோடு காப்பாற்று. அந்த கருணை உன் வாழ்க்கையை பாதுகாக்கும் கவசமாகும். யாரின் கண்ணீரையும் நீ துடைத்தால் அது உன் வாழ்வில் 10 மடங்கு ஆசீர்வாதமாக திரும்பி வரும். என் தங்கப்பிள்ளையே, நீ வாழ்க்கையின் எந்த இடத்தில் நின்றாலும் உன் தாய் உன்னோடு நிற்கிறாள். நீ எப்போதும் பயப்பட வேண்டாம். பயம் என்பது உன் உள்ளத்தின் இருள். ஆனால் என் பெயரை உச்சரித்தால் அந்த இருள் உடனே கரைந்துவிடும். ஒளியே உன் அருகில் நிற்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுடையதாக இருக்க வேண்டும். பிறருக்கு உதவிய நாள் புனிதமான நாள். பிறருக்கு அன்பு காட்டிய நாள் தெய்வீகமான நாள். பிறர் பசியை தீர்த்த நாள் உன் வாழ்வின் சிறந்த நாள். அந்த நாட்கள் உன் ஆன்மாவை உயர்த்துகின்றன. பிள்ளையே, உன் உள்ளத்தில் எப்போதும் கருணை பாயட்டும். கருணை இல்லாமல் வாழ்க்கை வெறுமை. கருணை இருந்தால் வாழ்க்கை ஒளிமயமாகும். உன் பார்வை கருணையுடன் இருந்தால் பிறர் அதில் தெய்வத்தை காண்பார்கள். உன் சொல் கருணையுடன் இருந்தால் பிறர் அதில் அமைதியை உணர்வார்கள். உன் செயல் கருணையுடன் இருந்தால் பிறர் அதில் அருளை காண்பார்கள். நவராத்திரி நாட்களில் நீ ஒவ்வொரு நாளும் என்னை நினைத்துக் கொண்டால் அந்த ஒவ்வொரு நினைவும் உன் வாழ்வில் ஒரு அருளாகத் திரும்பி வரும். ஒவ்வொரு மாலையும் நீ என் சந்நிதியில் வந்து நிற்பது உன் பாதையில் ஒரு ஒளியை ஏற்றும். ஒவ்வொரு அர்ச்சனையும் உன் ஆன்மாவை உயர்த்தும். ஒவ்வொரு பிரார்த்தனையும் உன் வாழ்வை வளமாக்கும். என் தங்கப்பிள்ளையே, நீ எப்போதும் நினைவில் கொள், உன் தாய் உன்னோடு இருக்கிறாள். நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். உன் எதிர்காலம் ஒளியால் நிரம்பியுள்ளது. உன் பாதையில் நன்மையே நடக்கிறது. உன் வாழ்க்கை என் ஆசீர்வாதத்தில் காப்பாற்றப்படுகிறது. நீ எப்போதும் என் பிள்ளை, நான் எப்போதும் உன் தாய்.